ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டம் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி வந்து ஒரு தரமான மண்கலவையை வந்து தயார் ப பண்ணுறதுன்றதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் நார் கழிவுங்க. எல்லா நர்சரி கார்டன் ஷாப்லேயும் இந்த கொக்கோபிட் பார் வந்து விற்பாங்க. அதை வந்து உங்கள் மாடி தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. எவ்வளோ தொட்டியில் நீங்கள் செடி வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கிலோ பார் வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பத்து கிலோ அளவு கொக்கோபீட் வந்து தூள் கொக்கோபீட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோபீட்டை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா உப்ப வச்சு அதுக்கப்புறம் வந்து நல்லா உதிரி உதிரியாக பண்ணணும். பண்ணிட்டு நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பே வந்து பார்த்தீங்கன்னா இது உதிரி ஆன உடனேவே வந்து செடி வச்சிருவாங்க. அது மாதிரி நம்ம பண்ணவே கூடாதுங்க. அப்படி நம்ம பண்ணோன்னா நம்ம செடிகள் வந்து வராது, செடிகள் வந்து சீக்கிரமே வந்து இறந்து போயிடும். எந்த விதையும் வந்து ப்ராப்பராக வந்து முளைக்காது. ஸோ அதனால இந்த கொக்கோபீட்டை வந்து இந்த தேங்காய் நாரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மக்க வைக்கணுங்க. நல்லா மக்க வச்சதுக்கப்புறம் தான் வந்து செடியை வைக்கணும். வச்சாதான் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக பச்சை பசேன்னு வருங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து கொக்கோபீட் வந்து ஃபுல்லாக தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஆகிடும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த கொக்கோபீட்டை நார்க்கழிவை வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இது மாதிரி நல்ல தூள் ஆக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கட்டியாக இருக்கிறத வந்து நீங்கள் தூள் பண்ணிக்கிறீங்களோ அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். என்னோட பழைய தொட்டியில் இருக்க மண்ணை வந்து நான் கொட்டுறேங்க. இதில் எவ்வளோ மண்புழுக்கள் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து நாங்கள் இதில் செடி வச்சுருந்தோம். தேங்காய் நார் கழிவுலாம் போட்டு அது மண்ணோட மண்ணாகவே நல்லா மக்கிருச்சு. இப்போ திருப்பியும் வந்து அந்த கலவையை வந்து எடுத்து போட்டு இந்த புது தேங்காய் நார் கழிவையும் வந்து நாம் நாங்கள் வந்து கூட சேர்த்துக்கிறோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து தேங்காய் நார் கழிவு கூட வந்து பார்த்தீங்கன்னா மண்ணையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மடங்கு தேங்காய் நார் எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பங்களவு நீங்கள் வந்து தோட்டத்து மண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒன்றுக்கு ஒன்று வந்து நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு மறக்காமல் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உரங்களை வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்க. Azospirillum, phospho bacteria, potash bacteria, Trichoderma viride இதெல்லாமே வந்து நம்ம வந்து மண்ணுக்கு சேர்க்கும் போது இந்த தேங்காய் நார் கழிவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்து உள்ள தேங்காய் நார் கழிவாக வந்து மாறிடும். இது வந்து ஒரு பயோ ஃபர்டிலைசராகவே வந்து இந்த தேங்காய் நார் எல்லாமே வந்து மாறிடும். இது கூட மண்ணையும் சேர்க்கறதுனால இதில் நிறைய நுண்ணுயிர்கள் வளருங்க. நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து இதில் வந்து வளரும். ஸோ வளரும் போது என்ன ஆகும்னா மண்ணோட வளம் வந்து நல்லா வந்து பெருகுங்க. அது இல்லாமல் இது கூட வந்து பார்த்திங்கன்னா இலைகள் இருக்குது பார்த்திங்கன்னா காய்ந்த இலை சருகுகள் அதெல்லாத்தையும் கூட இது கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் வந்து நல்லா மக்கிடுங்க. மக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நீங்கள் எந்த செடி வச்சாலும் இதே மாதிரி வந்து ரொம்ப பசுமையாக வளரும். ரொம்ப ஈஸிங்க. அது இல்லாமல் நம்ம இந்த தேங்காய் நார் கழிவுல வந்து எந்த செடி வச்சாலும் வந்து நல்லா காற்றோட்டம் கிடைக்குங்க. இது மாதிரி மக்கிய இலைகள், குப்பைகள் இதெல்லாமே வந்து நீங்கள் அந்த தேங்காய் நார் கழிவு கூடயே சேரும் போது உங்கள் மண்ணோட வளம் வந்து சூப்பராக வந்து வளருங்க. இந்த தேங்காய் நாரும் வந்து நல்லா மக்கிடும். நல்லா மோந்து பார்த்தீங்கன்னா மண் வாசனை அடிக்கும். அது இல்லாமல் மண்புழுக்கள் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து இதில் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும். செடிகளும் வந்து இதே மாதிரி பச்சை பசேன்னு வளருங்க. ஏன்னா அந்தளவு உங்கள் தேங்காய் நார் கழிவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சத்து உள்ள மண் கலவையாக வந்து மாறிடும். அது இல்லாமல் மாடி தோட்டத்தில் தேங்காய் நார் கழிவை வந்து கட்டாயம் சேர்க்கணும். சேர்த்தாதான் மாடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, லேசாக இருக்கும் மண் கலவை. அது இல்லாமல் இது மாதிரி வந்து புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் வந்து உயிர் உரம் இல்லைன்னா இது மாதிரி வந்து மூணு நாள் நாலு நாள் நல்லா புளிக்க வச்ச மோரை வந்து அந்த தேங்காய் நார் கழிவு கூடவே வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் இல்லை மூணு நாளைக்கு ஒன்ஸ் வந்து இது மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கும் போது உங்கள் மண்ணும் வந்து நல்லா வளமாகும். ப்ளஸ் மண்புழுக்களும் வந்து நிறைய உருவாகுங்க. உருவாச்சுனாவே உங்களோட மண் கலவை வந்து நல்ல தரமான மண் கலவையாக வந்து தயாராகிடும். மாடி தோட்டத்தில் எந்த செடி வச்சாலும் இந்த கலவையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து செடிகள் வந்து சூப்பராக பசுமையாக வளருங்க. காய்கறி செடியாக இருந்ததுன்னா நல்ல அறுவடை கிடைக்கும். அண்ட் பூச்செடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பூக்கள் வைக்கும், நல்ல பிரைட்டான கலராக பூக்கும். அண்ட் வைக்கிற பூக்கள் எல்லாம் பெருசு பெருசாக வருங்க. இதே ரேஷியோவில் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உங்கள் வீட்டு மாடி தோட்டமும் இதே மாதிரி என் வீட்டு மாடி தோட்டம் மாதிரியே வந்து பசுமையாக இருக்கும். ப்ளஸ் நம்மளோட டெரஸ்க்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. தேங்காய் நார் கழிவை முடிஞ்ச அளவு எல்லாருமே வந்து இது மாதிரி வந்து நல்லா மக்க வச்சு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் மாடி தோட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பசுமையாக இருக்கட்டும்ங்க. மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்து எல்லாருக்குமே வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீட்டு மாடி தோட்டமும் இதே மாதிரி பசுமையாக இருக்கட்டும்ங்க.